வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் கடகராசியின் பொதுவான வருட பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சோதிடத்தின் விதிகளை பயன்படுத்தி கடகராசி மக்களின் ஜாதகத்தை உன்னிப்பாக பார்த்து வடிவமைக்கப்பட்ட விரிவான கணிப்புகளை இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த புத்தாண்டில் கடகராசியின் காதல் வாழ்க்கை, தொழில், ஆரோக்கியம் மற்றும் பலவற்றுக்கு தங்கள் ராசியில் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சீரமைப்பு செழிப்பான மற்றும் நிறைவான பலன்களை பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கடகராசி பலன் 2025. கடகராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு உங்களின் முக்கிய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பலாம். தங்களின் முந்தைய ஆண்டின் சில பிரச்சனைகளிலிருந்து இந்த ஆண்டு நீங்கள் விடுபட்டு நலமாக வாழ்வீர்கள் மற்றும் உங்களுக்குள் ஒரு புதிய வைராக்கியத்தையும் ஆற்றலையும் நீங்கள் காண்பீர்கள். குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்கள் குடும்ப பெரியவர்களின் வழிகாட்டுதலில் நீங்கள் வளர்ந்து வருவீர்கள், நல்லதொரு பலனையும் அடைவீர்கள் என்பது தெளிவாகும். இருப்பினும் கடகராசி மக்களின் பிரச்சனைகள் இன்னும் முற்றிலுமாக நீங்குவதாக தெரியவில்லை என்றாலும் பொதுவாக ஒப்பு நோக்குகையில் கடந்த ஆண்டு பிரச்சனைகள் பல குறைவதால் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். இந்த ஆண்டில் மே மாதத்தில் பெரிய லாபம் பெற இன்னும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மே மாதத்திற்கு பிறகு செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்கள் அல்லது பிறந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் இருப்பவர்கள் இன்னும் இந்த மே மாதத்திற்கு பிறகு சாதகமான பலன்களை அனுபவிப்பார்கள். அதே நேரத்தில் குடும்பம் மற்றும் தங்களின் பொருளாதார நிதி விவகாரங்களில் மற்றவர்கள் இன்னும் அதிக எச்சரிக்கையையும் வேகத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மே மாதத்திற்கு பிறகு ராகுவின் சஞ்சாரம் உங்களின் வாழ்வு பலவீனமாக இருக்கும் வகையில் செயல்படுவார். இதனால் நீங்கள் அவ்வப்போது சில எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க கூடும் அல்லது நேரிடும். மற்றும் கடகராசியின் காதல், திருமணம் மற்றும் திருமண விவகாரங்களுக்கு மே மாதம் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும் என்று தெரிகிறது. கடகராசியின் மாணவர்கள் மே மாதத்திற்கு முன் படிப்பின் வேகத்தை அர்ப்பணிப்புடன் அக்கறையுடன் கடைபிடித்தால் எதிர்காலத்தில் உங்கள் தேர்வில் நல்ல பலன்களை பெற்று வெற்றி பெறுவீர்கள் என்று நம்புவதற்கு அதிகமான இடம் இருக்கிறது. ஆகவே அதை உத்தேசித்து மாணவர்களும் மக்களும் சற்று எச்சரிக்கையுடனும் தங்களுடைய வேலைகளில் அக்கறையுடன் செயல்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.